பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை ஐந்து. நான் உலகில் இருக்கும் வரை நானே உலகின் ஒளி என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கிறீர்கள் என்று நான் நம்புகின்றேன், விசுவசிக்கின்றேன். ஏனென்றால் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அநேக பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு இருப்பதை அவர் காண்பிக்கின்றார். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் வேதனைகள் இருக்கலாம். சில சமயங்களிலே நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இருள் சூழ்ந்த ஒரு நிலைமையில் இருக்கலாம். உடனடியாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை வாசிக்க உங்களை அர்ப்பணித்து அவருடைய வார்த்தைகளை வாசித்து, இதற்கு காரணம் என்ன, என்னுடைய வாழ்க்கையில் இருள் சூழ காரணம் என்ன, மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையில் வாழக்கூடிய காரணம் என்ன என்பதை உடனடியாக நீங்கள் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆண்டவர் உண்மையிலே உங்களுக்கு வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்திய உடனே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்ய செய்ய உங்களுடைய ஆத்துமா பலன்படும், உங்களுடைய உள்ளம் திடப்படும். உங்களுக்கு உண்மையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த விண்ணக இடத்தை அவர் உங்களுக்கு தருவார். அன்பார்ந்தவர்களே, ஆனால் நாம் அந்த ஒளியை பெற்றுக்கொண்டு நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த இருளை அகற்ற நாம் பயப்படுகின்றோம். ஒளியாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வர நாம் நம்மை ஒரு ஒரு பெரிய இடத்திற்குள் கொண்டு போய் நம்மளையே நாம் அடைத்து வைத்துக் கொள்கின்றோம். இருள் என்று சொல்லக்கூடிய அதற்குள் கடந்து செல்லும் பொழுது நம்மளால் வெளிச்சத்திற்குள் வர முடிவதில்லை. எனவே இந்த நாளிலே யாரெல்லாம் குடும்பத்திற்கு விளக்காக இருப்பார்கள், யாரெல்லாம் குடும்பத்திற்கு ஒளியாக இருப்பார்கள், யாரெல்லாம் உண்மையிலே குடும்பத்தில் இயேசுவை கொடுப்பார்கள் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். பாருங்கள், இந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் சொன்னாரே, நான் உலகில் இருக்கும் வரை நானே உலகின் ஒளி. நாம் சூரிய ஒளியை நாம் பார்த்திருக்கின்றோம். இரவு நேரத்திலே சந்திரனுடைய ஒளியையும் நாம் பார்த்திருக்கின்றோம். சில நேரங்களில் அந்த விண்மீன்கள் ஒளிர்வதையும் நாம் நம்முடைய கண்களால் பார்த்திருக்கின்றோம். அதன் பிறகு நம்முடைய வீடுகளில் அறையில் இப்போ எரியக்கூடிய அந்த மின் விளக்கின் ஒளியை பார்த்திருக்கின்றோம். இதே போல் இருக்கக்கூடிய இந்த மெழுகுவர்த்தியின் ஒளியை நாம் பார்த்திருக்கின்றோம். பல வகையான ஒளிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். இவை அனைத்தும் நம் வாழக்கூடிய நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில், சாதாரண வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை மாற்றுகின்றது. ஏனென்றால் இந்த காலகட்டங்களில் யாருமே இருளில் இருக்க விருப்பப்படுவது இல்லை. ஆனால் உங்களுடைய இதயம், உங்களுடைய ஆத்துமா இரு இருளுக்குள் இருக்குமே என்றால் உங்களால் ஒளியை பார்க்க முடியாது. நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு மனிதன் அவனுடைய உள்ளத்திலே இருளாய் இருளாய் இருக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவன் ஒளியாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண முடியாது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் ஒளியாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் வர வேண்டும். அவரிடம் வரும் பொழுது முதலில் அவருடைய பாடுகளை தியானிக்க வேண்டும். அவர் ஏன் இந்த உலகத்திற்கு கடந்து வந்து எனக்காக, என்னுடைய குடும்பத்திற்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய நண்பர்களுக்காக, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு தன்னுடைய உயிரை கொடுத்து மீட்டு ரட்சித்தார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் உங்களால் அந்த ஒளிக்குள் கடந்து வர முடியும். பிரியமானவர்களே, முதலில் குடும்ப தலைவர் குடும்பத்தில் ஒளியாய் இருக்கின்றார். ஏன் தெரியுமா? ஒரு குடும்பத்திற்கு ஆண் தான் தலைவராய் இருக்கின்றார் என்று எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே நாம் வாசிக்கின்றோம். அவர்தான் அந்த குடும்பத்திற்கு தலை. எனவே அந்த குடும்ப தலைவர் இருளை வீட்டிற்குள் கொண்டு வருகிறார் என்றால் அந்த வீடு முழுவதும் இருளாய் இருக்கும். அப்படி என்றால் அந்த குடும்ப தலைவர் வெளியிலே செல்லும் பொழுது பாவத்திற்கு அடிமையாகி குடிப்பழக்கத்திற்கோ உபச்சார பழக்கத்திற்கோ அல்லது மற்றவர்களிடம் கையூட்டு லஞ்சம் வாங்கி கொண்டு வரக்கூடிய வேளையிலே அவர் பாவத்தை கொண்டு வருகின்றார். ஒளியை கொண்டு வரக்கூடிய அந்த குடும்ப தலைவர் அந்த குடும்பத்திற்குள் பாவத்தை கொண்டு சேர்க்கின்றார். அந்த பாவம் அந்த குடும்பம் முழுவதையும் இருளாக மாற்றுகின்றது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருள் கடந்து வருகின்றது. இரண்டாவதாக குடும்ப தலைவி. அநேக குடும்ப தலைவிகள் வீட்டில் இருக்கிறார்கள். கணவர் வேலைக்கு போன பிறகு, பிள்ளைகள் படிக்க போனதற்கு பிறகு தனிமையாக இருக்கிறார்கள். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தனிமையாய் இருக்கும் பொழுதுதான் அநேக பாவங்களை நாம் செய்கின்றோம். சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையில்தான் அநேக தவறுகளை செய்து ஒளியாய் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டுக்குள் இருளை கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை உங்களுடைய கணவர் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டு இருக்கலாம். நீங்கள் அவர் என்னை பார்ப்பதில்லை என்று சொல்லி ஒரு தாறுமாறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்குள் இருளை கொண்டு வருகிறீர்கள், சாபத்தை கொண்டு வருகிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உழைப்பதற்காக உங்களுடைய கணவர் வேறு மாநிலங்களுக்கோ வேறு நாட்டிற்கோ வேறு ஊர்களுக்கோ பணிக்காக சென்று இருக்கலாம். எனவே வீட்டில் இருக்கும் பொழுது கண்ணும் கருத்துமாக இருந்து உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு விளக்காக இருப்பீர்கள், உங்களுடைய குடும்பத்திற்கு ஒளியாக இருப்பீர்கள். மூன்றாவதாக குழந்தை செல்வங்கள், நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்கிறீர்கள். உங்களை இந்த உலகத்திற்குள் அறிமுகப்படுத்தியது உங்களுடைய தாய் தந்தை. எனவே உங்களுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிந்து படிக்கக்கூடிய இடத்திலே உங்களுடைய ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்கக்கூடிய நேரத்திலே நீங்களும் எதிர்காலத்தில் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு விளக்காக, ஒரு ஒளியாக, நல்ல ஒரு மலராக நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் சிறு வயதில் இருந்தே தவறான பாதையில் கடந்து சென்று வாலிப பருவத்தை அடையும் பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதபடி கல்லான இதயத்தோடு வாழக்கூடிய வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து வரும், உங்களுடைய குடும்பத்திலும் இருள் சூழ்ந்து வரும். எனவேதான் அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் தற்கொலைக்கு முயல்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்கள் ஒளியாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கடந்து வாருங்கள். யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்விற்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருக்கிறார் என்று. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்தொடரக்கூடிய வேளையிலே நாம் வாழ்விற்கு வழி தரக்கூடிய அந்த ஒளியில் நடக்கின்றோம். உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் வாழ வேண்டுமாம்? இப்பொழுதே ஒளியாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் கடந்து வாருங்கள். அவர் சொல்லுவார், மத்தேயு நற்செய்தி ஐந்து பதினாலில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருப்பதில்லை. ஆண்டவர் உங்களை உயர்த்த போகின்றார். நீங்கள் ஒளி கொடுக்கக்கூடிய நேரத்திலே உங்களுடைய குடும்பம் மறைவாய் இருப்ப போ இருக்க போவது இல்லை. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உயர்த்துவார். எனவே இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் மன்றாடுவோமாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா.
தகப்பனே, இந்த நாளில் யாரெல்லாம் குடும்பத்திற்கு விளக்காக இருப்பார்கள் என்று மிகவும் தெளிவாக அருமையாக உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசி எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எடுத்து மாற்றி ஒளியை கொடுத்திருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீர் இருக்குமாறு செய்வேன் என்று. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்தில் நாங்கள் ஒளியாய் இருப்பது போல பிற மக்களுக்கும் ஆண்டவரே நல்ல காரியங்களை செய்து இந்த நாட்டிற்கும் உலகத்திற்கும் ஒளியாய் இருக்க எங்களை ஏற்பாடு செய்வீராக. உமது அன்பு கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். உம்மை உறுதியாக பற்றி கொண்டு நடக்கக்கூடிய குடும்பமாக எங்களுடைய குடும்பம் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் மாற எங்களோடு கூட இரும் தகப்பனே. எங்களை தேற்றும், எங்களை பலப்படுத்தும், எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையுள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நீங்களும் இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்க போகிறீர்கள். நற்கருணை நாதரை மனதில் வைப்போம், கண்முன் வைப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.